ஜனாதிபதி தேர்தலுக்காக வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நடவடிக்கை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதுடன் 13,421 மத்திய நிலையங்களுக்கான அதிகாரிகளை அனுப்பும் நடவடிக்கையும் நிறைவடைந்துள்ளது. தேர்தல் மத்திய நிலையங்களில் கடமையாற்றுவதற்காக 1,50,000க்கும் மேற்பட்ட அரச ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நடவடிக்கை இன்று காலை ஆரம்பமானது.
இலங்கையின் 9வது நிறைவேற்று ஜனாதிபதி தெரிவு செய்யப்படும் தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. அதற்காக கொழும்பில் உள்ள அனைத்து வாக்களிப்பு நிலையங்களும் தயார் நிலையில் உள்ளது. வாக்களிப்பு நிலையங்கள் அருகிலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தலைநகரிலும் விசேட பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது காணக்கூடியதாக உள்ளது. நியூஸ் பெட் செய்திகளுக்காக ராஜரட்னம் கிங்ஸ்லி.
සියලුම ස්ථාන සඳහා ආරක්ෂා තියෙනවා.
சகல இடங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
ඒ වගේම වාහන පහසුකම් සියල්ල සකස් කරලා අවසන්.
அத்துடன் போக்குவரத்து ஒழுங்குகளும் செய்யப்பட்டுள்ளன.
ඊට අමතරව කොළඹ රාජකීය විද්‍යාලය සහ ඩී.එස්.
கொழும்பு ரோயல் கல்லூரியும் கொழும்பு DS Senanayake கல்லூரியும் வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களாக அமைந்துள்ளன.
සේනානායක විද්‍යාලය මේ මධ්‍යස්ථාන ලෙස කටයුතු කරනවා.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் இன்று எடுத்துச் செல்லப்பட்டன.
யாழ் மாவட்டத்திலும் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது பூர்த்தி செய்யப்படுகின்றது. நாங்கள் தற்பொழுது யாழ்ப்பாணத்தினுடைய மத்திய நிலையமாக இருக்கின்ற யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே இருக்கின்றோம். இங்கிருந்து வாக்குச்சாவடிகளுக்கு இன்று காலை முதல் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றன. பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படைகள் பாதுகாப்பு பணிகளிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து நியூஸ் செய்திகளுக்காக விக்னேஸ்வரன் கஜீபன்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கான வாக்குப்பெட்டி விநியோகமும் இன்று முற்பகல் முன்னெடுக்கப்பட்டது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு கடல் மார்க்கமாக குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நெடுந்தீவுக்கு கொண்டு செல்லப்படுகின்ற காட்சிகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக பாலசுப்ரமணியம் வசந்தன்.
யாழ் மாவட்ட நிலைமை தொடர்பில் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான மருதலிங்கம் பிரதீபன் தெளிவுபடுத்தினார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இம்முறை 4,92,280 பேர் வாக்களிப்பதற்காக தகுதி பெற்றிருக்கின்றார்கள். 18 வயதினை பூர்த்தி அடைந்த 2,463 பேர் இம்முறை வாக்காளர்களாக உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே 511 வாக்களிப்பு நிலையங்களிலே இம்முறை இந்த வாக்களிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. 21,533 பேர் தபால் மூல வாக்களிப்பை முழுமையாக வழங்கியிருக்கின்றார்கள். தேர்தல் கடமைக்காக யாழ்ப்பாணம் மாவட்டத்தைச் சேர்ந்த 8,232 பேர் தேர்தல் கடமைக்காக இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே கிட்டத்தட்ட 2,100 போலீஸ் உத்தியோகத்தர்களும் தேர்தல் கடமைக்காக உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் 108 வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் இன்று கொண்டு செல்லப்பட்டன.
யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியிலே அடங்குகின்ற கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய 2024ஆம் ஆண்டு வாக்காளர் ராப்பின் பிரகாரம் 1,00,907 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். நாளைய தினம் 108 வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்கெடுப்புகள் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கிளிநொச்சியிலிருந்து கதிரவேலு ரவீந்திரன்.
வவுனியா மாவட்டத்திலுள்ள 152 வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இன்று எடுத்துச் செல்லப்பட்டன. வவுனியா மாவட்ட தேர்தல் நிலைமைகள் தொடர்பில் வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் கருத்து வெளியிட்டார்.
ලියාපදිංචි ඡන්දදායකයන් සංඛ්‍යාව 3,06,081ක් වෙනවා.
பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை 3,06,081 பதிவாகியுள்ளது.
වවුනියා දිස්ත්‍රික්කයේ වමින් ඡන්ද දිස්ත්‍රික්කයේ 367ක් ඡන්ද මධ්‍යස්ථාන පවතිනවා.
வவுனியா மாவட்டத்தில் 367 வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. வவுனியா, வவுனியா வடக்கு, வவுனியா தெற்கு, செட்டிக்குளம் உள்ளிட்ட 5 ஒருங்கிணைப்பு மத்திய நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன.
අපේ සම්බන්ධීකරණ මධ්‍යස්ථාන පහක් ක්‍රියාත්මක වෙමින් පවතිනවා.
மன்னார் மாவட்டத்துக்கான வாக்குப்பெட்டி விநியோகமும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் யாவும் மன்னார் மாவட்டத்திலும் பூர்த்தி அடைந்துள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவிக்கின்றார்.
மன்னார் மாவட்டத்திலே 90,607 பேர் ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலிலே தங்களது வாக்குகளை அளிக்க தகுதியுடையவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைய தினம் மொத்தமாக மாவட்ட வாக்கெண்ணு நிலையமான மாவட்ட செயலகத்தின் பாதுகாப்பு நடவடிக்கைக்காக 64 போலீசாரும் 47 விசேட அதிரடிப்படையினற்ற பாதுகாப்பும் பெறப்பட்டிருக்கிற அதே வேளை முறைப்பாட்டு பிரிவுக்காக 11 போலீசார் அதற்கான கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதேபோன்று 98 வாக்களிப்பு நிலையங்களிலும் ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையங்களுக்கும் இருவர் என்ற அடிப்படையிலே போலீசார் பணிக்கு அமர்த்தப்பட்டு இருக்கும். அதே வேளை.
மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலிருந்து வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு இன்று கொண்டு செல்லப்பட்டன.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான தேர்தல் நிலையமாக காணப்படும் இந்து கல்லூரி வளாகத்தில் இருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லும் பணிகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போலீசாரும் இராணுவத்தினரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக மட்டக்களப்பில் இருந்து ஆண்டனி கிறிஸ்டோபர் கிறிஸ்டிராஜ்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் நிலைமை தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் தெளிவுபடுத்தினார்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து 4,49,686 பேர் வாக்களிக்க தகமை பெற்றுள்ளனர். அவர்களில் 13,116 பேர் தபால் மூல வாக்களிப்பை 199 நிலையங்களில் செய்து முடித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 442 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்காக 81 வலயத்துக்கு பொறுப்பான உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தேர்தல் நடவடிக்கைகளுக்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் 6750 அரசாங்க உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள்.
திகாமடுல்லை தேர்தல் மாவட்டத்துக்கான வாக்குப்பெட்டிகள் அம்பாறை ஹாடி உயர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்டன.
இன்று காலை அம்பாறை ஹாடி உயர் தொழில்நுட்ப நிலையத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதேவேளை அம்பாறை மாவட்டத்தினுடைய சகல பகுதிகளிலும் பாதுகாப்பு தரப்பினர் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக அம்பாறையிலிருந்து சஹாப்டீன்.
திருகோணமலை மாவட்டத்திலும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் காட்சிகள் எமது கேமராவில் பதிவாகியது. வெயாங்குடை பல்லகெதிர மத்திய கல்லூரியிலிருந்து கம்பஹா மாவட்டத்துக்கான வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டன. களுத்துறை பஸ்துன்ரட்ட தேசிய கல்லூரியிலிருந்து களுத்துறை மாவட்டத்திலுள்ள 735 மத்திய நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் விநியோகிக்கப்பட்டன. பொல்கொல்ல திறந்த பல்கலைக்கழகத்திலிருந்து கண்டி மாவட்டத்துக்கான வாக்குப்பெட்டிகள் விநியோகிக்கப்பட்டன. காலி மாவட்டத்திலுள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்ட காட்சிகளே இவை. மாத்தறை ராகுல வித்தியாலயத்திலிருந்து மாத்தறை மாவட்ட வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனுப்பப்பட்டன. அம்மாந்தோட்டையிலும் 416 வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டன. நுவரெலியா மாவட்டத்துக்கான வாக்குப்பெட்டிகளை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் இன்று காலை முதல் இடம்பெற்றன.
நாளைய தினம் வாக்காளர்கள் தனது ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள், வாக்கு சீட்டுகள் அனைத்தும் அனுப்பி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் நாளைய தினம் வாக்காளர் தமது வாக்களை காலை 7 மணி தொடக்கம் 4 மணி வரையான காலப்பகுதியில் வருகை தந்து தனது ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியதாக இன்று முன்னேற்பாடுகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்காக நுவரெலியாவிலிருந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக வடிவேல் கார்த்திக்.
புத்தளம் மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்ட காட்சிகளே இவை. மாத்தறை மாவட்டத்தில் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் இன்று விநியோகிக்கப்பட்டன. மாத்தளை மாவட்டத்தில் பதிவான காட்சிகளே இவை.